பொதுவாக அன்னதானம் செய்கிறதுங்கிறது சா சால சிறந்தது. ஏழை இப்போ ஒருத்தர் திருமணமே ஆகலை, இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறாருந்தா, ஒருத்தர் திருமணமே ஒரு ஜாதகம், அவர் வீடே கட்ட முடியலங்கிறாரு, பணம் இருக்குது, பூரா வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு சொந்த வீடு ஒன்றும் இல்லை, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எனக்கு சொந்த வீடே அமைய மாட்டேங்குது. அப்போ இது முன் ஜென்மத்தில் அதிக வட்டி கொடுத்து வாங்கி பணம் கொடுக்கலங்கிறதுக்கு வீட்டை அடித்த சாபம் அது, வீட்டை இடித்த சாபம் அது.
ம், ம்.
அப்போ என்ன சொல்கிறோம், இல்லாத யாரா பணம் ஓலை போட்டு சாலை போட்டு குடிசை வீட்டில் யார் இருக்காங்களோ, செவரே செவர் இல்லாமல் சுற்றி படுதா மாதிரி வச்சு மறைச்சு வாழ்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க.
ம்.
ஒரு ஹாலோ பிளாக்கில் வீடு கட்டி கொடுங்க. ஹாலோ பிளாக் எவ்வளோ வந்துடும்? ஒரு பத்துக்கு பத்து ஒரு கிச்சனு ஒரு டாய்லெட்டுக்கு எவ்வளோ வந்துடும் போகுது? அவருக்கு ஒரு வீடு கிடச்சிருது, அவருக்கு ஒரு பாதுகாப்பாகுது, அவர் சந்தோஷப்படுவார், மகராஜா நல்லா இருக்கட்டும்னு நினைப்பார்.
சந்தோஷம்.
புரியுதா? இருட்டு இருட்டுன்னு புலம்புற விட ஒரு விளக்கேற்றி வைங்க, அவ்வளோதான் விஷயம்.
அந்த மாதிரி
அப்போ அவங்க ஒரு வீடு அவங்களுக்கு ஒரு தானம் கொடுத்துறாங்க, தோஷம் போயிடுது, ஒரு தோஷம் போயிடுது.
சிம்பிளா சொல். ம், ம்.
சரி, பிசிக்கல் பாதிப்பு, வாகன யோகம் இல்லை, வாகன யோகம் எனக்கு இல்லைன்னு வச்சுக்கோமே, பிசிக்கலாக பாதிச்சவங்க, நடக்க முடியாதவங்க மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுங்க. அது வாகனம் தானே, அது வாகனம் தானே. அவர் வாகனம் பிரயாணம் பண்ணுவாரா? அவர் ஏதாவது Airtel SIM card SIM card வச்சு வண்டி வச்சு வியாபாரம் பண்ணுவாரா? ஏதாவது அவருக்கு தெரிஞ்ச வியாபாரம் ஏதாவது பண்ணுவாரா? இந்த பேனா விற்கலாம், கிளிப்பு விற்கலாம், இந்த செல்ஃபி ஸ்டிக்கு விற்கலாம், அந்த டூ வீலரில் கொண்டு போய் ஒரு குடை மாதிரி ரெடி பண்ணி வச்சு செய்யலாம்ல, இது செய்யலாம், இதெல்லாம் செய்யலாம்.
அவருடைய இத பார்த்துப்பாரு. ம், ம். ஓகே.
இது விளம்பரம் இல்லாமல் செய்ய வேண்டும்னு சொல்றேன். கர்மா இப்படித்தான் அழிக்க முடியும்.
ம்.